அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாளானது மிக மிக விசேஷம் பொருந்தி சக்தி வாய்ந்த ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குது. இந்த நாளில் நம்ம பணவரவுக்காக செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாமே கைமேல் பலன் கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் என்னென்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி அக்டோபர் மாதத்தின் மூன்றாம் தேதி, புரட்டாசி மாதத்தின் பதினேழாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. பொதுவாகவே வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாகவே கருதப்படுது. அதுவும் இது பார்த்திங்கன்னா வளர்பிறை வெள்ளிக்கிழமை, அப்போ இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக இன்றைக்கி நமக்கு மதியம் மூணு மணி இருபத்தாறு நிமிஷம் வரைக்கும் ஏகாதசி திதி இருக்குது. அதுவும் வளர்பிறை ஏகாதசி. இப்படி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ஏகாதசி திதி இன்னும் விசேஷம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக இந்த நாளில் நமக்கு முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிள் ரிலேட்டடான எட்டுங்கிற எண் சேர்க்கை வந்து இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி புரட்டாசி மாதத்தின் பதினேழாம் தேதியாச்சா, இதில் வர ஒன்றையும் ஏழையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எட்டுங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். இப்படி சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளிக்கிழமை நாள் அப்படிங்கிறதே பணவசிய நாள் தான். அதில் இந்த முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிளுக்கு ரிலேட்டடான எண்ணம் வந்திருக்கிறது இன்னும் சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் மதியம் மூணு மணி இருபத்தாறு நிமிஷத்துக்குள்ளார ஒரே ஒரு ஏலக்காயை வச்சு ஒரு குறிப்பிட்ட பரிகாரம் செய்ய சொல்லி காலையில் பதிவு வந்து போட்டிருந்தேன். அதை கரெக்டாக வந்து அந்த மூணு மணி இருபத்தாறு நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் செஞ்சுருங்கன்னு சொல்லியிருப்பேன். அடுத்த பரிகாரத்தில் முடிஞ்சால் மூணு மணி இருபத்தாறு நிமிஷம், ஒருவேளை அதை தவற விட்டவங்க இரவு தூங்குறதுக்குள்ளே கையில் வந்து வரைஞ்சிக்கோங்க ஒரு சிம்பிள்னு சொல்லி ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். இப்போ நான் மேலே சொன்ன அந்த ரெண்டு வீடியோக்களும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்து ஏதாவது ஒன்று ரெண்டாவது செய்யுங்க. ஒருவேளை அது எதுவுமே செய்யலை, விருப்பம் இல்லை அப்படிங்கும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய இதை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கனாலே நல்ல ஒரு பணவரவு வந்து ஏற்படும். ஏன்னா இந்த மாதம் தொடங்கி நமக்கு ஒரு ரெண்டு நாள் தான் ஆயிருக்குது. இப்போ இந்த அக்டோபர் மாதம் முழுக்க நமக்கு பணவரவுக்கு எந்த ஒரு குறையும் ஏற்படக்கூடாது, பற்றாக்குறையும் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நம்ம தாராளமாக செய்யலாம். இது ஆண்கள் பெண்கள் யார் வேணுமென்னாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க, சாப்பிட்ருந்தீங்க, நீங்கள் வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருக்கீங்க, இப்போது இந்த லீவ் நாட்களில் நீங்கள் வந்து ஊருக்கு போயிருக்கிறீங்க, அம்மாவுடைய வீட்டுக்கு போயிருக்கீங்க, சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னாலும் எங்கே இருந்தனாலும் நீங்கள் தாராளமாக இதை வந்துட்டு செய்யலாம். இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு வந்து நமக்கு தேவைப்படுது. இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது. மேலும் வெள்ளிக்கிழமை நாளில் நம்ம கல்லுப்பு வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் அளவில்லா செல்வத்தை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை புதுசாக கல்லுப்பு வாங்கும் பழக்கம் இருந்துச்சுன்னா அதுலேருந்து நீங்கள் கொஞ்சம் வந்து எடுத்துக்கலாம்.
இல்லை எங்களுக்கு அது பழக்கம் இல்லைங்களே, ஆனால் ஆல்ரெடி வீட்டில் பிரிக்காத பேக்கெட் ஒன்று இருக்குது அப்படின்னா அதுலேருந்து எடுத்துக்கோங்க. இல்லை அப்படியுமே இல்லையே அப்படின்னு நினச்சிங்கன்னா உப்பு ஜாடியில் நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்திட்டு கல் உப்பு போட்டு வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அதையே கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. இதையுமே நீங்கள் அப்படியே ஒரு ஸ்பூன் அளவுக்கு அப்படின்னு எடுத்துக்கிறது காட்டிலும் ஆறுங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கிறது சிறப்பு. ஏன்னா ஆறுங்கிறது சுக்கரனுக்கு உரியது. சரி, கல்லுப்பு நாங்கள் எப்படி எண்ணிக்கை கணக்கு பார்த்து எடுக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது கைவிட்டு எடுத்திங்கன்னா கொஞ்சம் பெரிய பெரிய கல்லாக ஒரு ஆறு ஆறு உப்பு இருந்துச்சுன்னா அப்படி கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அப்படியே கொஞ்சம் கூட எடுத்துக்கோங்க. நான் பெட்டர் ரிசல்ட்டுக்காக ஆறுன்னு சொல்கிறேன். மற்றபடி உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக எந்த கோடும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வீட்டில் காட்டன் கிளாத் இருக்குது, ஒயிட் கலரில் இருக்குதுன்னா நீங்கள் அது வந்துட்டு எடுத்துக்கோங்க. அது இல்லைன்னா கோடு இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட்டு. ஏன்னா இந்த வெள்ளை நிறம்ங்கிறது சுக்கரனுக்கு உரியது. இன்றைக்கி அவருக்குரிய நாளாக இருக்குது இல்லையா, அதனால தான் நான் இதை வந்து எடுத்துக்க சொல்கிறேன். உள்ளங்கை அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதுமானதாக இருக்கும். அடுத்தது இதில் எழுதுவதற்கு ஒரு பேனா வந்து தேவைப்படுது. கருப்பு நிறம் தவிர வேறு எந்த கலர் பேனா வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். அதாவது பிளாக் கலர் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. மற்றபடி ப்ளூ, க்ரீன், ரெட்டு, ஆரஞ்சு, பிங்க்குன்னு எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த பேப்பர், இந்த கல்லுப்பு, பேனா இதை மட்டும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. நார்த்து ஃபேஸிங், அதாவது வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ இந்த பேப்பரில் நான் காட்டுற மாதிரி ஒரு எனர்ஜி சர்க்கிள், அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. இந்த வட்டத்துக்குள்ளே உங்களுடைய பேரை வந்து எழுதுங்க. தமிழ்லேயும் எழுதலாம், இங்கிலீஷ்லேயும் எழுதலாம். இங்கிலீஷில் எழுதுகிற மாதிரி இருந்தால் கேபிட்டல் லெட்டரில் வந்து எழுதுங்க. இப்போ உங்கள் பேர் வந்து கவிதான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து கவிதா அப்படின்னு சொல்லிட்டு கேபிட்டல் லெட்டரில் நீங்கள் எழுதிக்கோங்க. கீழே வந்து ஸ்ரீம் பிரிசி அப்படிங்கிற பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டு வித்து லக்ஷ்மி தேவியுடைய பீஜ மந்திரத்தை நீங்கள் மிக்ஸ் பண்ணி எழுதுங்க. ஸ்ரீம் பிரிசி இது எழுதும்போதும் கேபிட்டல் லெட்டரில் தான் நீங்கள் எழுதணும். உங்கள் பேரோட இது சேர்ந்துருக்கிறதே வந்து ரொம்ப சிறப்பு. அதுக்காக இது வந்து சொல்கிறேன். இது எல்லாமே இந்த எனர்ஜி சர்க்கிள்குள்ளே இருக்கிறது இன்னும் சிறப்பு. இப்போ ஸ்ரீம் பிரிசி அப்படின்னு எழுதிக்கோங்க. கீழே வந்து இந்த மகாலட்சுமி தாயாருக்குரிய இந்த சிம்பல் நம்ம சேனல் ரெகுலராக போடுவோம் இல்லையா, அந்த சிம்பலை வந்துட்டு இதில் நீங்கள் போட்டுக்கோங்க. இவ்வளவே தான். நம்ம பேர், ஸ்ரீம் பிரிசிங்கிற வார்த்தை, கீழே வந்து இந்த சிம்பல், இதை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ இதுக்கு நடுவில் அந்த கல்லுப்பு ஆறுங்கிற எண்ணிக்கையிலையோ இல்லை கொஞ்சம்னு சொல்லி எடுத்துக்க சொன்னோம் இல்லையா, அதை வந்து நீங்கள் எடுத்து அந்த எனர்ஜி சர்க்கிள்குள்ளே வச்சுக்கோங்க. இப்போ இந்த பேப்பரை தூக்கி உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு முடிக்கிட்டு உங்களை தேடி பணம் வர மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். எவ்வளோ பணம் தான் உங்களுடைய பண கஷ்டம் நீங்குமோ அவ்வளோ பணம் உங்கள் கையில் கிடைக்கிற மாதிரி நீங்கள் இமேஜின் வந்து பண்ணுங்கள். இப்படி இமேஜின் பண்ண கஷ்டமாக இருக்குது அப்படிங்கும்போது இந்த ஸ்ரீம் பிரிசி ஸ்ரீம் பிரிசிங்கிற வார்த்தையை கூட நீங்கள் எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். இது உங்களுடைய விருப்பம், எப்படி வேணாலும் நீங்கள் பண்ணிக்கோங்க. எத்தனை டைம் சொல்லணுன்னா இதுக்கு கணக்கெல்லாம் கிடையாது. எவ்வளோ முறை முடியுமோ அவ்வளோ முறை வந்து சொல்லலாம். போதும்னு தோணும்போது நீங்கள் அப்படியே ஸ்டாப் பண்ணிக்கோங்க.
இப்போ இதை அப்படியே வந்து மடிச்சுக்கோங்க. அதாவது இந்த கல்லுப்பு கீழே விழுகாத மாதிரி நீங்கள் மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இப்போ இதை உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. இல்லைன்னா பீரோவில் வைக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வைக்கலாம். மொத்தத்தில் இதை பணம் வைக்கக்கூடிய இடத்துல தான் வைக்கணும். இப்போ உங்கள் கணவருக்கு தான் பணம் சேரணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் இருந்துச்சுங்கும்போது கணவருடைய பெயரை எழுதி இந்த கல்லுப்பு வச்சு மேனிஃபெஸ்ட் பண்ணிவிட்டு இதை மடித்து கணவருடைய பர்ஸில் வந்து வைங்க. இல்லை உங்கள் வீட்டுக்கு பொதுவாக பணம் சேரணுன்னா நீங்கள் பீரோவில் வச்சா போதும். இல்லைன்னா ஒரு ரெண்டு மூணு ரெடி பண்ணிவிட்டு உங்களுடைய பேர் எழுதுருந்தால் உங்கள் பர்ஸ்லேயும், கணவருடைய பெயர் எழுதுருந்தால் கணவருடைய பர்ஸ்லேயும், பசங்க சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்களுடைய பெயர் எழுதி அவங்களுடைய பர்ஸ்லேயும் இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வைக்கலாம். மொத்தத்தில் இது ஒரு மாதம் முழுக்க உங்கள் பர்ஸில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ அக்டோபர் மூணாந்தேதி தான் நம்ம வச்சுருக்கோம். இருந்தாலும் நீங்கள் வந்து நவம்பர் மூணாந்தேதி வரைக்கும் இதை வச்சுருக்கணுன்ட்டு கிடையாது. இப்போ நவம்பர் மாத துவக்கத்தில் அது பார்த்திங்கன்னா நமக்கு சனிக்கிழமை நாளில் வரும். அந்த நாளில் கூட நீங்கள் இந்த கல்லுப்பு வந்து கால்படாத இடத்துல தூக்கி போட்டலாம், இல்லைன்னா தண்ணியில் வந்து கரைச்சி விடலாம். இதுக்கு நடுவில் உப்பு வந்து நீர்த்து போயிட்டு அந்த பேப்பர் வந்து டேமேஜ் ஆகிடுச்சு அப்படிங்கும்போது நீங்கள் இம்மிடியட்டாக கூட சேஞ்ச் பண்ணிக்கலாம். எந்த ஒரு இதுவும் கிடையாது. மறுபடியும் ஒரு ஒயிட் ஷீட்டில் நான் சொன்ன இதையவே எழுதி கல்லுப்பு வச்சு நீங்கள் இதை வைங்க. மொத்தத்தில் இந்த ஒரு மாதம் முழுக்க இதை நீங்கள் டேமேஜ் ஆனால் மட்டும் திரும்ப திரும்ப இதை பண்ணி நீங்கள் உங்கள் பர்ஸில் வந்து வைங்க. இது உங்கள் பர்ஸில் இருக்கிற நேரம் பண பற்றாக்குறை நீங்கும், தடை ஏற்பட்டிருக்கும் இல்லையா பண வரவில், அது எல்லாமே வந்து நீங்கும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். கண்டிப்பாக மாதம் முழுக்க பணத்துக்கு எந்த ஒரு குறைவும் ஏற்படாது அப்படின்னு சொல்லலாம். நம்பிக்கையோடு செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.